ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் கிருபையுள்ள நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம். தியான வசனம் வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம், 21, 27. தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யையும் நடப்பிக்கிறதுமாகிய ஒன்றும் அதில் பிரவேசிப்பதில்லை. ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்கள் மாத்திரம் அதில் பிரவேசிப்பார்கள். ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்கள் மாத்திரம் அதில் பிரவேசிப்பார்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கடந்த நாளிலே நாம் என்ன நோக்கத்திற்காக இங்கே வைக்கப்பட்டோம் என்பதை குறித்து தியானித்தோம், நற்கிரியை செய்யும்படியாக. இன்று நாம் அதை தொடர்ந்து நாம் இங்கே பார்க்கின்ற பொழுது, அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளாய் அழைக்கப்பட்டிருக்கிற நீங்களும் நானும் என்ன நோக்கத்திற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம்? நற்கிரியை செய்ய போகிறோம். ஆனால் நம்முடைய லட்சியம் அல்லது நம்முடைய லக்கு எதுவாக இருக்கிறது? இந்த 21ஆம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷத்தை பார்க்கின்ற பொழுது பரிசுத்த யோவானுக்கு பரிசுத்த நகரமாகிய எருசலேமின் காட்சி அங்கே கொடுக்கப்படுகிறதை பார்க்கிறோம். அது அலங்கரிக்கப்பட்டு ஒரு மணவாட்டியைப் போல, புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டியைப் போல இருந்தது என்று சொல்லி நாம் அங்கே பார்க்கிறோம். எதற்காக? எதற்காக? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற இரத்தத்தினாலே கழுவப்பட்ட அவருடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் அந்த அழகான மேன்மையான ஸ்தலத்தை வைத்திருக்கிறார். மணவாளனாகி அவரோடு கூட நம்ம அங்கே வாசம் பண்ணும்படியாக எவ்வளவு அருமையான ஒரு ஸ்தலத்தை உண்டாக்கி இருக்கிறார். அந்த நகரத்திற்குள்ளாக, பரிசுத்த நகரமாகிய எருசலேம் என்று அதற்கு பெயர் கொடுக்கப்படுகிறது. அந்த நகரத்திற்குள்ளாக பிரவேசிக்கும் பாக்கியத்தை நீங்களும் நானும் பெற்றிருக்கிறோமா? 21ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம் சொல்லுகிறது, தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யையும் நடப்பிக்கிறதுமாகிய ஒன்றும் அதில் பிரவேசிப்பதில்லை. ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்கள் மாத்திரம் அதில் பிரவேசிப்பார்கள். அந்த நகரத்திலே பிரவேசிக்கும் பாக்கியத்தை யார் பெற்றுக்கொள்ளுகிறார்கள்? அந்த நகரத்திலே பிரவேசிக்கிறவர்கள் யார் பெற்றுக்கொள்கிறார்கள்? அதைத்தான் நாம் இங்கே பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, என்னுடைய நோக்கம் பரிசுத்த நகரமாகிய எருசலேமுக்குள் பிரவேசிக்க வேண்டும். அதற்காக என்னை ஆண்டவர் இங்கே வைத்திருக்கிறார். அவருடைய பிள்ளையாய் என்னை வைத்திருக்கிறார். அவருடைய வழியிலே என்னை நடத்துகிறார். என் ஆண்டவர் விரும்புகிற வண்ணமாக நான் செல்லுகிறேன். புதிய எருசலேமாகிய பரிசுத்த நகரத்தில் பிரவேசிக்க நமது பெயர் ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட வேண்டுமே.
அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, வேதத்திலே ஜீவ புஸ்தகம், ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புஸ்தகம் என்பன போன்ற புஸ்தகங்களை பற்றி நாம் வாசிக்கிறோம். வெளிப்படுத்தல் 20ஆம் அதிகாரம் 15வது வசனத்திலே, ஜீவ புஸ்தகத்திலே எழுதப்பட்டவனாக காணப்படாதவன் எவனோ அவன் அக்கினி கடலிலே தள்ளப்பட்டான் என்று எழுதியிருக்கிறது. இன்றைய உலகிலே ஒருவேளை சபை புஸ்தகங்களிலே நம்முடைய பெயர் வரவில்லை என்றால், எழுதப்படவில்லை என்றால் எத்தனை ஆக்ரோஷமாக நாம் கோபக்கணைகளை வீசிக்கொண்டிருக்கிறோம். ஒருவேளை நம்முடைய இனத்தார்களுடைய திருமண வீட்டிலே, நெருங்கிய உறவர்களுடைய திருமண அழைப்புதல்களிலே நம்முடைய பெயர் விடுபட்டிருக்கிறது என்றால், அல்லது ஏதோ ஒரு காரியத்திலே நாம் காணிக்கை கொடுத்ததிலே காணிக்கை பணம் என்னுடைய பெயர் வரவு, என்னுடைய பெயர் எழுதப்படவில்லை என்றால் எத்தனை வேதனை, எவ்வளவாய் திட்டி தீர்த்து விடுகிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுடைய பெயர் சபடாப்பில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் ஜீவ புஸ்தகத்தில் இருக்கிறதா என்பதை கவனமாய்க் கொள்ளுங்கள். அதை நீங்கள் உற்று நோக்குங்கள். என்னுடைய பெயர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறதா? ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவனாக காணப்படாதவன் எவனோ அவன் அக்கினி கடலிலே தள்ளப்படுவான் என்று சொல்லி அல்லவா வேதம் சொல்கிறது. ஜீவ புஸ்தகத்தில் பெயர் எழுதப்பட்டவர்கள் என்பது மறுபடியும் பிறந்தவர்களை குறிக்கிறது. சபடாப்பில் பெயரில்லை என்று சொல்லி தத்தளித்து கொண்டிருக்கிற, கலங்கி கொண்டு கதறிக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளையே, என்னை சபையை விட்டு நீக்கிவிட்டார்கள் என்று சொல்லி கதறுகிறவனே, சபையை விட்டு நீக்கினாலும் பரவாயில்லை, தேவனுடைய ஜீவ புஸ்தகத்திலிருந்து நீ நீக்கப்படாமல் இருக்கிறாயே என்பதை பார்த்துக்கொள். ஆண்டவருடைய வார்த்தை இந்த நாளிலே உன்னையும் என்னையும் நோக்கி வருகிறது. நான் மறுபடியும் பிறந்த அனுபவத்திற்குள்ளாக இருக்கிறேனா? ஜீவ புஸ்தகத்திலே பெயர் எழுதப்பட்டவனாக நான் இருக்கிறேனா? ஜீவ புஸ்தகத்திலே பெயர் எழுதப்படாமல் நான் சபையிலே எத்தனை பெரிய உயர் அந்தஸ்தான பதவிகளை நான் வகித்தாலும் அவைகள் என்னை கொண்டு செல்லாது. அவைகளெல்லாம் மாயை என்பதை நீங்களும் நான் உணர்ந்து கொள்ள வேண்டும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உம்முடைய நாமத்தினாலே நாங்கள் பிசாசுகளை துரத்துகிறோம், உம்முடைய நாமத்தினாலே நாங்கள் அதை செய்தோம் இதை செய்தோம் என்றெல்லாம் ஆண்டவரிடத்திலே வந்து சீடர்கள் சொன்னார்கள். ஆம், ஆண்டவர் அதற்கு என்ன சொன்னார்? ஆவிகள் உங்களுக்கு கீழ்ப்படுகிறதற்காக நீங்கள் சந்தோஷப்படாமல் உங்கள் நாமங்கள் பரலோகத்தில் எழுதியிருக்கிறதுக்காக சந்தோஷப்படுங்கள். நான் இன்னைக்கு வல்லமையான ஒரு ஊழியக்காரனாக இருக்கலாம். நான் ஜெபித்தால் காரியங்கள் நடைபெறுகிறது, நல்ல காரியம். ஆனால் அது நிமித்தமாய் சந்தோஷப்படாதே. உன் பெயர் ஜீவ புஸ்தகத்தில் இருக்கிறதா? நீ கழுவப்பட்டவனாக இருக்கிறாயா? ஏனென்றால் இன்றைக்கு உலகத்திலே அற்புதங்களை செய்யக்கூடிய சக்திகள் எல்லாரிடத்திலும் இருக்கிறது, எல்லா நம்பிக்கைக்காரர்களிடத்திலும் இருக்கிறது. ஆகையினாலே அது நான் ஆண்டவருடைய பரலோக ராஜ்யத்திற்கு சொந்தமானவன் என்ற தகுதி சான்றிதழ் கொடுக்கக்கூடிய ஒன்று அல்ல. என்னுடைய தகுதி சான்று என்ன? நான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டிருக்கிறேன்.
கழுவப்பட்டிருக்கிறேன். ஆம், அந்த நாட்களிலே சீஷர்கள் மறுபடியும் பிறந்த அனுபவத்தை பெற்றிருந்தார்கள். ஆதலால் ஒருவன் மறுபடியும் பிறக்கும்போது அவன் பெயர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படுகிறது. ஆனால் ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவனே நகரத்தில் பிரவேசிக்க தகுதியுள்ளவன். இந்த பரிசுத்த நகரமாகிய எருசலேமை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தேவனுடைய ராஜ்யம் என்பதாக வர்ணிக்கிறார். அந்த தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறக்க வேண்டும் என்பதாக பரிசுத்த யோவான் 3ஆம் அதிகாரத்தில் ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஜலத்தினாலும் ஆவியினாலும் ஒருவன் பிறக்கும்போது அவனுடைய பெயர் ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படுகிறது என நீங்களும் நானும் விளங்கிக் கொள்ள வேண்டும். வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரம் 14வது வசனத்திலே, ஜீவ விருட்சத்தின் மேல் அதிகாரம் உள்ளவர்கள் ஆவதற்கும் வாசல்கள் வழியாய் நகரத்திற்குள் பிரவேசிப்பதற்கும் அவருடைய கற்பனைகளின்படி செய்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று எழுதியிருக்கிறது. ஆம், எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த பரிசுத்த நகரத்திற்குள் பிரவேசிக்க அவருடைய கற்பனைகளை கைக்கொள்ள வேண்டும் என காண்கிறோம். நீ ஆண்டவருடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்டு மறுபடியும் பிறந்த அனுபவத்திற்குள்ளாக இருப்பாய் என்றால் நிச்சயமாக ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவனாக இருக்க வேண்டும். நீ என்றைக்கு மறுபடியும் பிறந்தாயோ அன்று முதல் நீயும் நானும் ஆண்டவருக்கு அடிமை. அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்ய நாம் அழைக்கப்படுகிறோம். அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படுகிறவர்களாய் நாம் காணப்படுகிறோம். ஆம், அதைத்தான் இங்கே சொல்லுகிறார். அவருடைய கற்பனைகளின்படி செய்கிறவர்கள் பாக்கியவான்கள். கற்பனைகளை கைக்கொள்ள வேண்டும் என்பதாக ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். ஆதி மனிதன் தேவ கற்பனையை கை கொள்ளாமற் போனதினால் தேவனுடைய தோட்டத்தை விட்டு துரத்தப்பட்டான். அவன் தன் கையை நீட்டி ஜீவ விருட்சத்தின் கனியை பறித்து புசித்து என்றென்றைக்கும் உயிரோடு இராதபடிக்கு தேவனால் ஏதேன் தோட்டத்திலிருந்து துரத்தி விடப்பட்டான். ஆனால் அவருடைய கற்பனையை கை கொள்ளுகிறவர்களுக்கோ தேவன் ஜீவ விருட்சத்தின் மேல் அதிகாரம் அளிக்கிறார் என்பதாக நாம் பார்க்கிறோம். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகள், அதைத்தான் 22:14 கூறுகிறது. ஜீவ விருட்சத்தின் மேல் அதிகாரம் உள்ளவர்களாவதற்கு நீங்களும் நானும் அவருடைய கற்பனையின்படி செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். அவருடைய கற்பனைகள் அவரிடத்தில் அன்பு கூறுவதாகும். அவருடைய கற்பனைகள் பாரமானவைகளும் அல்ல என்பதாக 1 யோவான் 5ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, பரிசுத்த ஆவியானவரின் மூலம் தேவனுடைய அன்பு நம்முடைய இருதயத்தில் ஊற்றப்பட்டாலும் தேவ அன்பு நமக்குள் பூரணப்பட வேண்டுமானால் நாம் அவருடைய வசனத்தை கைக்கொள்ள வேண்டியது மிக அவசியம். அவருடைய கற்பனைகளை கைக்கொள்ளாதவன் பொய்யனாயிருக்கிறான், அவனுக்குள் சத்தியமில்லை என்பதாக 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 4வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். பிரியமான சகோதர சகோதரி, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பிசாசானவனை பொய்யன் என்று அழைத்தார். ஏனெனில் அவன் தேவனுடைய கற்பனைகளை கைக்கொள்வதில்லை.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோ தேவனுடைய கற்பனைகளை கை கொண்டவராய் இருந்தார். ஆகையால் சத்தியவான் எனப்பட்டார். அவரே தேவனுடைய வார்த்தையாய் இருந்தார். தேவனுக்கு பயந்து அவருடைய கற்பனைகளை கைக்கொள்வது எல்லா மனுஷர் மேலும் விழுந்த கடமை என்று பிரசங்கி எழுதுகிறதை பிரசங்கி 12:13 நாம் வாசிக்கிறோம். அருமையான தெய்வ ஜனமே, நீ கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரா சகோதரி, மறுபடியும் பிறந்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய நாமங்கள் பரலோகத்திலே பிரவேசிப்பதற்காக ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறதா? அப்படி எழுதப்பட்டிருக்கும் என்றால் நிச்சயமாக நீங்களும் நானும் அவருடைய கற்பனைகளை கைக்கொண்டு ஜீவ விருட்சத்தை நமக்கு சொந்தமாக்கிக் கொள்ளும் சிலாக்கியத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறாரே. ஆகையினாலே ஆண்டவருடைய கற்பனைகளை கைக்கொள்வது எல்லா மனுஷர் மேலும் விழுந்த கடமை என்று பிரசங்கி எழுதுகிறார். கர்த்தருடைய கற்பனைகளை கைக்கொள்ளும் போது அவரில் நிலைத்திருக்கிற ஒரு அனுபவம் நமக்குள் உண்டாகிறது. நான் என் பிதாவின் கற்பனைகளை கைக்கொண்டு அவருடைய அன்பிலே நிலைத்திருக்கிறது போல நீங்களும் என் கற்பனைகளை கை கொண்டிருந்தால் என்னுடைய அன்பிலே நிலைத்திருப்பீர்கள் என்று ஆண்டவராகிய இயேசு கூறுவதை பரிசுத்த யோவான் 15:10 நாம் பார்க்கிறோம். ஆம், என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் மறுபடியும் பிறந்த அனுபவத்திற்குள்ளாக இருக்கிறோமா? மறுபடியும் பிறந்த அனுபவத்திற்குள்ளாக இருக்கிற நீங்களும் நானும் நற்கிரியைகளை செய்வதற்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்து ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அவரை மகிமைப்படுத்துகிறவர்களாக இருக்கிறோமா? செபிப்போம். கிருபை நிறைந்த ஆண்டவரே, நகரத்தில் பிரவேசிக்கும் உன்னதமான சிலாக்கியத்தை நாங்கள் இழந்து விடாதபடி இருக்க, அப்பா, உம்முடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்ட அந்த மறுபடியும் பிறந்த அனுபவத்திற்குள்ளாக நாங்கள் கடந்து வரவும், உம்முடைய அடிச்சுவட்டை பின்பற்றி உம்முடைய பாதையிலே உம்மை மகிமைப்படுத்தி, தேவரீர் எங்களை கொண்டு என்ன காரியத்தை செய்ய விரும்புகிறீர்களோ அதை செய்வதற்கு நாங்கள் எங்களை கையடித்து கொடுக்கிறவர்களாய் காணப்படவும், ஆண்டவரே, நாங்கள் நற்கிரியைகளை செய்வதின் மூலமாக உம்முடைய பிள்ளைகள் என்று அறியப்படவும், மற்றவர்களையும் நாங்கள் ஆதாயப்படுத்துகிறவர்களாய் காணப்படவும் எனக்கும் எங்களுக்கும் கிருபை தாரும். மீட்பர் இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.